அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருத்துவர் சரவணன் பேசுகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி காற்று மாசு, நிலமாசு, நீர் மாசு, பிளாஸ்டிக் மாசு இவைகளை குறைத்து, இவைகள் இல்லாமல் இந்த இயற்கை வளங்களை காத்து அடுத்த தலைமுறையினரும் இயற்கை வளங்களை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஐநா சபையால் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் ஐந்தாம் தேதி உலக சுற்றுச்சூழல் நாளாக அனுசரிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. காற்று மாசு, நீர் மாசு, நிலமாசு, பிளாஸ்டிக் மாசு போன்றவை மனிதர்களுக்கு பல்வேறு விதமான நோய்களை ஏற்படுத்துகின்றன. அதே சமயத்தில் சுற்றுச்சூழலுக்கும் பெரிய தாக்கங்களை உண்டாக்குகின்றது. உதாரணமாக சுற்றுச்சூழலில் உலக வெப்பமயமாதல் நடைபெறுகிறது. அதேபோல் சமச்சீரற்ற பருவகால மாற்றங்கள் நிகழ்கின்றன. பெருமழை, மேகவெடிப்பு அல்லது வறட்சி ஏற்படுகிறது. அதேபோல் ஓசோன் படலத்தில் ஓட்டை விழுதல் மற்றும் அமிலமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. பசுமை குடில் இல்ல விளைவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. கடல் மட்டம் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது போன்ற விளைவுகள் அடையா வண்ணம் காற்று மாசு, நீர் மாசு, நில மாசுவை தடுத்தல் வேண்டும். உதாரணமாக பிளாஸ்டிக் மாசு இருக்கிறது. அந்த பிளாஸ்டிக் கழிவுப் பொருட்கள் அதில் பூமியில் மக்குவதற்கு ஆயிரக்கணக்கான வருடங்கள் ஆகிறது. நிலத்தின் வளத்தை குன்றச் செய்து நிலத்தில் பயிர் விளைச்சலை குறைக்கிறது. ஒரு நாடு என்றால் மக்களுக்கு அனைத்து விதமான இயற்கை வளங்கள் கிடைக்க வேண்டும். அடிப்படையான நீர், காற்று, உணவு இவைகள் இயற்கையிலிருந்தான் கிடைக்கின்றன. அதனால தான் வள்ளுவர் அழகாக ஒரு குறளை சொல்லியிருப்பார். நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளம் தரும் நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். எந்த நாடும் இயற்கை வளங்களுக்காக பிற நாடுகளை கையேந்தக்கூடாது. அப்படி கையேந்தும் நாடு நாடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். ஒரு மனிதன் உலகத்தில் இயற்கை வளங்களை காத்து வாழ்ந்தால் அவன் இறந்து விட்ட பிறகு சொர்க்கத்துக்கு செல்வான் என்று ஒரு சிறு பஞ்சமூலம் என்ற நூலில் குறிப்பிட்டிருக்கிறது. குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீர்த்து உளம் தொட்டு உழுவயலாக்கி வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றுடைய வைம்பாற் பட்டானை ஏகும் சொர்க்கத்து இனிது. குளத்தை வெட்டுறவன், அதை சுற்றி வரப்பு நடுறவன், அந்த வயலுக்கு வழியை ஏற்படுத்துபவன், பிறகு வயலை உழுவதற்காக சுத்தம் செய்பவன், அந்த வயலுக்கு பாசனத்திற்காக கிணற்றை வெட்டுபவன், இவர்கள் அனைவரும் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்று சொல்லி வைத்திருக்கிறது. அதனால் நம்ம அனைவரும் இயற்கை வளங்களை காக்க வேண்டும். இன்று குடிநீரை விலை கொடுத்து வாங்கக்கூடிய அவல நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதேபோல் நாம் சந்ததிகளை, அடுத்த தலைமுறையினரை காசு கொடுத்து சுவாசிக்கும் காற்றை வாங்குமாறு செய்து விடுதல் கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு முந்நூற்றி எழுபது லிட்டர் ஆக்சிஜன் தேவைப்படுகிறது. அந்த ஆக்சிஜன் மரங்களிலிருந்து வளிமண்டலத்தில் தேக்கி வைக்கப்படுகிறது.
அந்த ஆக்சிஜனை யாராலும் ஒவ்வொரு நாள் வாழ்விற்கும் வாங்க முடியாது. அந்த வாழ்வு ஒரு நல்ல வாழ்வாகுமா? சிந்திப்பீர். அனைவரும் இந்த நாளில் ஒரு மரம் நடுவோம். இயற்கை வளங்களான நீர், காற்று, நிலம் இவற்றை மாசுபடுத்தாமல் பார்த்து கொள்ளுவோம். பிளாஸ்டிக் பொருட்களின் உபயோகத்தை முடிந்த அளவு வேகமாக குறைத்து பிளாஸ்டிக் இல்லா உலகை உருவாக்குவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.